நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தற்பொழுது நம்மளுடைய அரங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் யதார்த்த ஜோதிடர் திரு ஷெல்வி அவர்கள். அவர்கள் ஃபர்ஸ்ட் வரவேற்றலாம். சார் வணக்கம். சார், துலாம் ராசி, இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எவ்வாறாக இருக்கும் ஐயா?
வணக்கங்க. 2025 ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசியில் துலாம். நீங்கள் வந்து எப்பயுமே நரசிம்மர் கும்பிட்றது, ஏன்னா சுவாதி அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் துலாத்துக்கு. பள்ளிக்கொண்ட பெருமாள், துர்கை வழிபாடு, இதெல்லாம் பார்த்துக்கணும். பாரம்பரியமாக இருக்கிற நோய் உபத்திரம் வரும் துலாத்துக்கு. ஸ்கின் அலர்ஜி வரும், அதை நீங்கள் தான் கவனமாக பார்த்துக்கணும். துலாத்துக்கு பெரியவங்க எழுத்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். எந்த துலா ராசிக்காரங்க குடும்பத்தில் பெரியவங்க எழுத்தை ஜாக்கிரதை பார்த்துக்கணும். ஒரு வயசாக இருந்தாலும். வயிற்று உபத்திரம் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க கரெக்டாக டாக்டர் மருந்தெல்லாம் பார்த்துக்கணும். அலட்சியப்படுத்தாது, அலட்சியப்படுத்தினா தப்பு வரும். துலா ராசிக்காரங்களுக்கு நல்லதெல்லாம் தடையான அத்தனை விஷயமும் மார்ச் 14லேருந்து டேக்கப் ஆகிடும். அடுத்த 2 வருஷத்துக்கு பியூட்டிஃபுல்லாக இருப்பீங்க. சத்ரு ஜெயம், குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் ரொம்ப டெவலப் ஆகிடுவாங்க. அவங்க டெவலப் ஆகிறதே நீங்கள் ஆன மாதிரி தானே. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சியெல்லாம் கூடாது. பிள்ளைகளோட ரொம்ப அரவணைச்சிக்கணும். பிள்ளைகளுக்காக ஒரு நாள் ஒதுக்கணும். நீங்கள் பிள்ளைங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்தணும். அபிராமி அந்தாதியில் 40, 59, 75 படிக்கணும், கேட்கணும். ரொம்ப நல்லது அது துலாத்துக்கு. புரியுதா? ஆச்சரியத்தக்க முன்னேற்றம், தொழில் ரீதியாக ஏற்றம், வியாபாரத்தில் அபிவிருத்தம், எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, வீடு கட்டுறது, வீடு புதுப்பிக்கிறது, முதலீடு பண்ணுறது, தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறுறது எல்லாம் ஏற்படும். அரசியலெல்லாம் திடீர்னு பெரிய ஆள் ஆயிடுவாங்க. அரசாங்க அதிகாரிகள்லாம் மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர்லாம் கிடைக்கும். பப்ளிக்கு நிறைய பண்ணி நல்ல பேர் புகழ் பெறுவாங்க. கோயில் திருப்பணி நல்லா பண்ணுவாங்க. ட்ரஸ்ட் ஆரம்பிப்பாங்க. ஒரு தொழில் இருந்தாலும் பல தொழிலுக்கு கையெழுத்து போடக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். லேடிஸ் என்டர்பிரினர்ஸ் அதிகமாவாங்க. துளாராசியில் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. பார்க்காத இடத்துக்கெல்லாம் சந்தோஷமாக செய்வாங்க. ரொம்ப நாளாக கனவு இருக்கும், அதிகமான ட்ராவல் இருக்கும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. ரொம்ப நாளாக இருந்த தேக ஆரோக்கிய குறைபாடுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கிடைக்கும், நல்லா ஆயிடுவீங்க. இந்த அலர்ஜி இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அலட்சிப்படுத்தாது, அதில் மட்டும் பார்த்துக்குங்க. டக்கு டக்குன்னு கல்யாணம், குழந்தை அமைப்பு, வீடு, நிலம், அது இது, நகை, டைமண்ட் வாங்குறது இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஸோ செட்டில் ஆகிடுங்க. நல்ல நேரத்தை கெடுத்துக்காதீங்க. சனி வேறு உங்களுக்கு 6ல் வரப்போகிறார். 2.5 வருஷம் ஜம்முன்னு அங்கே இருப்பார். துலாத்தில் சனிக்காரர் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் தான் உங்கள் அதிபதி. படைப்பாளிகள், சினிமா துறையினர், மீடியா துறையில் யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து திடீர்னு யோகம் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும். அப்டேட் ஆகக்கூடிய ராசி யாருன்னா துலாம். அதே போல் மெடிக்கலில் இருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய யோகம் கிடைக்கும். உங்கள் கண்டுபிடிப்பெல்லாம் பெரிய லெவலுக்கு, அபிரிதமான லெவலுக்கு டெவலப் ஆகும். ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. இந்த 2025 உங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் சரியாக போடலன்னா அப்புறம் என்றைக்கு தான் ஐயா போடுவீங்க? அதனால் அஸ்திவாரம் சரியாக துலாம் போட்டால் பெரிய அளவு அப்லிஃப்ட்.